அந்த டைம் வரும் பாருங்க, அந்த நாள் வரும் பாருங்க. அப்படியே கீழே படிச்சீங்கன்னா ஒன்பதாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும். அப்ப எது வரைக்கும் ஆண்டவரே சத்துருவின் கை உயர்ந்திருக்கும்? பிரசவிக்கிறவள் பிரசவிக்கு மட்டும். எனவேதான் கர்த்தர் வந்து ஒப்பு கொடுக்கும் போதே எப்படிதான் சத்தம் போட வைக்கிறார்னா, நாலாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை பாருங்கள். சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரீயை போல ஆ அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் லேபர் வார்டு வரைக்கும் கொண்டு போகப்படுவாய். அங்கே அதான் அப்படி பார்த்தாதான் புரியுது. லேபர் வார்டுன்னு எவ்வளவு சிரிக்கிறீங்க, ஏன்னா லட்டு. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் எப்படி சத்தம் போடக்கூடாது. ஒன்பதாவது வசனம், இப்பொழுதும் நீ சத்தம் இடுவானே ராஜாவானவர் எல்லாம் போச்சேன்னு அழக்கூடாது. நீ நன்மை வரப்போகுதுன்னு அழணும். ஆமே. ஒரு தேவ பிள்ளையின் அழுகை வந்து பார்த்து கேட்பாங்க, ஏன் அழுற, எல்லாம் போச்சுன்னா? இல்ல, வரப்போகுது. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்.